அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்புக்கினி அண்ணன் பலராமன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர்.
உடனடி தாக்குதல் நடத்தினாரே மோடி அவர்கள், அவர் கரங்களை வலுப்படுத்துவதற்காக ஒற்றை குரலிலே, ஒருமித்த குரலிலே ஒற்றுமையுடன் இந்த கூட்டணி சேர்ந்திருக்கிறது. ஆகவே நிச்சயமாக நாற்பதும் நமதே என்ற கொள்கை பிடிப்பதுதான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது.
ஆனால் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்கிறார்கள். சந்தர்ப்பவாதம் எங்க இருக்கிறது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியிலே ஊழல் மிகுந்த ஆட்சி, உலகத்தே உலகமறியாத ஒரு மிகப்பெரிய ஊழல் என்ற ஒரு சாதனை படைத்த கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது எப்படி என்ன ஒரு என்ன ஒரு சாதனை? ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி காற்றலைகளையும் காசாக்க முடியும் என்று யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு உறுதுணையாக இருந்தது காங்கிரஸ் ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. காங்கிரஸ் ஆட்சி நம்மளுக்கு விளைத்த இழைத்த துரோகங்கள் பல. காவிரி நதிநீர் பிரச்சனை நினைத்திருந்தால் கர்நாடகாவில் ஆட்சி புரியும் போதே அந்த காவிரி நதிநீர் பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கலாம். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். ஈழத்தில் படுகொலை, லட்சோப லட்ச மக்கள் ஈழத் தமிழர்கள், நம் தொப்புள் கொடி உருவான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது ஆட்சி புரிந்து கொண்டிருந்தது காங்கிரஸ் ஆட்சி, உறுதுணையாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆக பேரறிவாளன் உள்பட ஏழு பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் காங்கிரஸ் ஆட்சியிலே விடுதலை செய்திருக்கலாம். ஆனால் இன்று வரை செய்யவில்லை. அன்று அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கும் போது, மத்திய ஆட்சி பீடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தபோது ஏன் உந்துதல் அளிக்கவில்லை, ஏன் அழுத்தம் அளிக்கவில்லை? ஏனென்றால் பதவி சுகத்தை, ஊழல் மிகுந்த ஒரு சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த காரணத்தினால் ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி உருவாக்கி இதை சந்தர்ப்பவாதம் சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே, ஒன்றை சொல்கிறேன், நீங்கள் அறிவித்த அந்த பாரத பிரதமர் வேட்பாளர் இரண்டு இடங்களிலே நிற்கிறார். ஒன்று அமேதி, இன்னொன்று இன்று கேரளாவில் உள்ள வயநாடில் நிற்கிறார். கேரளாவில் கூட்டணி என்றால் கம்யூனிஸ்டை எதிர்த்து நிற்கிறார். இங்கு கம்யூனிஸ்ட் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்தே தெரிகிறது, அமேதி தொகுதியை நான் தோற்கப் போகிறேன், ஆகவே கேரளா என்று வெற்றி பெற்றுக் கொள்கிறேன் என்று சுயநலத்துடன் செயல்படுகின்ற பிரதமர் வேட்பாளர் எங்கே? இங்கு உறுதுணையாக புல்வாமாவிலே பயங்கர தாக்குதல், ராணுவ வீரர்கள் மாண்ட போது உடனடியாக பால்கோட்டிலே ஒரு இமீடியட் உடனடியாக அங்கு நமது விமானப்படை அனுப்பி அங்கு சுக்குநூறாக்கி பாலக்கோட்டிலே தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்திய மோடி அவர்கள் ஒரு வலுவான, நேர்மையான, வலிமையான ஆட்சி.
வலுவான ஆட்சி அமைய வேண்டும் என்ற ஒற்றை கருத்துடன் ஒற்றுமையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒன்று சேர்ந்திருப்பதே இந்த கூட்டணிக்கு கிடைத்த முதல் வெற்றி என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த கூட்டணி கிடைத்த முதல் சந்தர்ப்பவாத கூட்டணி என்றால் என்ன என்பதை